வேண்டுமெனில் உளுந்தூர்பேட்டை அருகே இருக்கக்கூடிய எறையூர், பிள்ளையார்குப்பம், கீரனூர் ஆகிய பகுதிகளில் வந்து அதிகபட்சமாக 96 மில்லிமீட்டர் அளவிற்கான மழையானது பெய்திருக்கிறது. இரவு முழுவதும் பல்வேறு இடங்களில் பெய்த மழையின் காரணமாக மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் வந்து நீரானது சாலைகள் மற்றும் பல்வேறு ஓடைகளிலிருந்து நிரம்பி செல்கிறது. குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்வராயன் மலை பகுதிகளிலும் இந்த மழையானது நேற்று இரவு முதல் தொடர்ந்து பெய்து வரும் காரணங்களால் கல்வராயன் மலை பகுதியில் இருக்கக்கூடிய ஆறுகள், ஓடைகள் ஆகியவற்றிலிருந்து அதிகப்படியான நீர்வரத்து ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மலைகளின் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கோமுகி அணை, மணிமுத்தாறு அணை ஆகிய அணைகளுக்கான நீர்வரத்தானது அதிகம் பெற்றிருக்கிறது. மேலும் வந்து அணையின் பாதுகாப்பு கருதி அணைகளிலிருந்து நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. தொடர்ந்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் இந்த மழையானது இரவு முழுவதும் விட்டுவிட்டு பெய்து வரும் இடங்களிலும் அதே போல் தொடர்ந்து பெய்து வரும் காரணத்தினால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் அவர்கள் குறிப்பிட்டுள்ள இந்த செய்தி குறிப்பில் வந்து இன்று ஒரு நாள் மட்டும் மழையின் காரணமாக மாணவர்களுக்கு அந்த பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கார்த்திக்.